பட்டலந்த அறிக்கை மூலம் அரசாங்கம் குப்பை மேட்டை கிளறி இருக்கிறது என்பதுதான் அவருடைய கருத்தாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. 30 வருடங்களுக்கும் அதிக காலம் மௌனமாக இருந்த மக்கள் விடுதலை முன்னணி தற்போது தேர்தல் பிரசாரத்துக்காகவே பட்டலந்த சித்திரவதை முகாம் விசாரணை அறிக்கையை விவாதத்துக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் அரசாங்கம் குப்பை மேட்டை கிளறி இருக்கிறது. இதன் மூலம் பல விடயங்கள் வெளியில் வரும் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருந்தார். parliament த்தில் நேற்று இடம்பெற்ற பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள சித்திரவதை கூடங்கள், சட்டரீதியற்ற தடுப்பு நிலையங்களை நிறுவுதல், பராமரித்தல் ஆகியவற்றின் விசாரணை செய்த ஆணைக்குழுவுடைய விசாரணை அறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதுதான் இந்த விடயம் இவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எனவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவுடைய அறிக்கை 2001ஆம் ஆண்டு இந்த சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அப்போது parliament த்தில் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் 10 பேர் இருந்தார்கள். parliament உறுப்பினர் விஜய்பால மெண்டிஸ் இந்த அறிக்கையை சபைக்கு சமர்ப்பித்து உரையாற்றிய பொழுது இவர்கள் யாரும் அந்த அறிக்கை தொடர்பில் கதைக்கவில்லை என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த பிரதான விடயமாக காணப்படுகிறது. இவர்களின் தலைவர் ரோஹண விஜயவீர கொலை செய்யப்பட்டு 36 வருடங்களாகி இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் விசாரணை செய்ய கொண்டு வந்த ஒரு பிரேரணையை முடிந்தால் தெரிவிக்கட்டும். இவர்கள் இந்த அரசாங்கம் அமைப்பது முதல் தடவையல்ல, அமெரிக்காவுடன் இணைந்து, மன்னிக்க வேண்டும், சந்திரிகாவுடன் இணைந்து காபந்து அரசாங்கம் ஒன்றை அமைத்தார்கள். அனுரகுமார திசாநாயக்க அந்த அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தார். அப்போது இந்த விசாரணை அறிக்கை நினைவுக்கு வரவில்லை. அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து செயற்பட்டு அவரை பிரதமராக கொண்டு வந்தார்கள் என்ற விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டது. எனவே பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் நேற்றைய தினம் சபையில் இது தொடர்பில் வெளியே உரையாற்றியிருந்ததையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.